பெரிய கோயிலின் கதை. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சோழர்களின் நாட்டில் முதலாம் ராஜ ராஜ சோழன் என்ற வலிமை மிக்க மன்னன் ஆட்சி செய்தான். அவன் சாதாரண மன்னன் அல்ல. அவன் ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்டவன், ஒரு போர்வீரன், கலை மற்றும் கட்டிடக்கலையை விரும்புபவன். அவனுடைய சாம்ராஜ்யம் வெகு தூரம் பரவியிருந்தது. ஆனாலும் அவனுடைய இதயம் நித்தியமான ஒன்றை, அவனுடைய ஆட்சிக் காலத்தை விட நீடித்து, வருங்கால தலைமுறைகளுக்கு அவனுடைய கதையைச் சொல்லும் ஒன்றை விட்டுச் செல்ல விரும்பியது. ஒரு இரவு, புராணத்தின்படி, மன்னன் அழிவு மற்றும் படைப்பின் வலிமைமிக்க கடவுளான சிவபெருமானை கனவு கண்டான். இந்த காட்சியில் சிவபெருமான் ராஜாக்களின் ராஜாவாகத் தோன்றி ராஜராஜ சோழனை ஆசீர்வதித்தார். ராஜா ஒரு தெய்வீக நோக்கத்துடன் விழித்தார். வேறு எந்த கோயிலையும் கட்ட வேண்டும், அது வானத்தை தொட்டு கடவுள்களையே ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். இவ்வாறு அவன் தனது பேரரசு முழுவதிலும் இருந்து சிறந்த கட்டிடக் கலைஞர்கள், சிற்பிகள் மற்றும் கைவினைஞர்களை வரவழைத்தான். அவர்கள் காவேரி நதி ஓடும் thanjavur வளமான நிலங்களில் கூடினர். அங்கு மன்னரின் கட்டளைப்படி பிரகதீஸ்வரர் கோயில், அல்லது மக்கள் அதை அன்பாக அழைப்பது போல் பெரிய கோயில் என்று மாறவிருந்ததை உருவாக்கத் தொடங்கினர். அது எளிதான காரியமல்ல. கோயில் முழுவதுமாக கிரானைட்டால் செய்யப்பட வேண்டும், அருகில் கூட காணப்படாத ஒரு கல். சிலர் கற்கள் நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருந்து கொண்டு வரப்பட்டதாக கூறுகிறார்கள். மற்றவர்கள் ராஜாவின் ஆட்களுக்கு மட்டுமே தெரிந்த ரகசிய குவாரிகளை பற்றி கிசுகிசுக்கிறார்கள். இந்த பிரம்மாண்டமான கட்டமைப்பை கட்ட இரவும் பகலும் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள், கைவினைஞர்கள் மற்றும் யானைகள் உழைத்தனர். கருவறைக்கு மேலே உள்ள விமானம் கோபுரம் அதற்கு முன் இருந்த எந்த கோயில் கோபுரத்தையும் விட உயரமாக உயரும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் உச்சியை முடிசூட்ட எண்பது டன் கல் குவிமாடத்தை அவர்கள் எவ்வாறு தூக்குவார்கள்? மன்னரின் பொறியாளர்கள் ஒரு புத்திசாலித்தனமான திட்டத்தை வகுத்தனர். தொலைதூர கிராமத்திலிருந்து வளைந்து செல்லும் ஆறு கிலோமீட்டர் நீள சாய்வான சாய்வு. கயிறுகள், புள்ளிகள் மற்றும் யானைகளின் வலிமையுடன் அவர்கள் மெதுவாக கல்லை உச்சிக்கு இழுத்தனர். அங்கு அது இன்று வரை கம்பீரமாக அமர்ந்திருக்கிறது. கோயில் கட்டி முடிக்கும் தருவாயில் ராஜராஜ சோழன் அதன் முன் நின்று வானத்தை எட்டிய உயரமான அமைப்பை பார்த்தான். இது வெறும் கட்டிடம் அல்ல என்பதை அவன் அறிந்திருந்தான். இது சிவனுக்கும் தனது பேரரசுக்கும் மனித புத்திசாலித்தனத்திற்கும் ஒரு நினைவுச் சின்னம்.
கோயில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட பொழுது, அதன் சடங்குகள் மற்றும் கலைகள் என்றென்றும் செழித்து வளரும்படி மன்னன் செல்வத்தையும் நிலத்தையும் நன்கொடையாக அளித்தான். தனது வெற்றிகள், நன்கொடைகள் மற்றும் கோயிலில் பணியாற்றிய பல கலைஞர்களின் பெயர்களுடன் சுவர்களில் தனது பெயரையும் பொறித்தான். இது மன்னர்களால் அரிதாகவே செய்யப்படும் ஒன்று. பல நூற்றாண்டுகளாக பெரிய கோயில் காலத்தையும் படையெடுப்புகளையும் இயற்கையின் சீற்றத்தையும் தாங்கி உயர்ந்து நிற்கிறது. அதன் உயர்ந்த விமானம் நண்பகலில் தரையில் நிழலை போடுவதில்லை. இது அதன் புகழ்பெற்ற அந்தஸ்துக்கு மேலும் சேர்க்கும் ஒரு மர்மமாகும். இன்று வரை பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு முன் மக்கள் நிற்கும் பொழுது சிவபெருமானின் இருப்பையும் சொர்க்கத்தை தொட கனவு கண்ட ராஜாவான ராஜராஜ சோழனின் ஆவியையும் அவர்கள் உணர்கிறார்கள்.